வணக்கமுங்க. நம்ம erodemanikandan பேசுகிறோம். இந்த மாடு பார்த்தீங்களா, ஜெர்சி. ஜெர்சியில் ஒரு நாளைக்கு ஒரு 20 to 25 லிட்டருக்குள்ளே கறக்கிற வேரி மாடுங்க. இது வந்து நம்ம கடலூர் கஸ்டமருக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம். நல்ல மடிசெட்டில் கன்று போட்டு ஒரு 2 நாளுக்குள்ளே தான் ஆகுது. நல்ல மடிசெட்டில் அருமையான மாடு. கடலூர் வெயில்களுக்கு ஏற்ற மாடு. அந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாலே ஃபோன் பண்ணி எனக்கு இதாட்டம் தான் மாடு வேணும்னான்னு சொன்னாங்க. அவங்களுக்கு தகுந்த மாரி நல்ல மாடாக நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். அதை அவங்க கண்ணு முன்னாலேயே பால் கறந்து பார்த்துட்டு அவங்க மன நிம்மதியோடு போகிறாங்க. இந்த பால் வந்து நம்ம கூட கறக்கல, மாடு விற்றவரே வந்து கறந்து கொடுத்துருக்குறாரு கஸ்டமர் முன்னால். அதனால் அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறாங்க. ஏதாவது தரமான மாடெல்லாம் ஜெர்சியில் ஹெச்எஃப்லோ எப்படி வேணுமோ நம்ம அவங்க அந்தந்த ஊர்களுக்கு தகுந்த மாரி நம்ம மாடு தரமான மாடு வாங்கி கொடுப்போங்க. தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நல்ல தரமான மாடு பண்ணையிலையும் சரி சந்தையிலும் சரி நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி வேணாலும் வாங்கி தரலாங்க. நன்றிங்க.